இன்னொரு பக்கம் ஆண் சிங்கங்களும் வேட்டைக்கு கிளம்பியாச்சு. ஆனா பெண் சிங்கங்கள் இருக்கு நேரெதிரா நார்த் நோக்கி அதுங்க போகுது. சொல்ல போனா அது ஒரு ராங் மூவ். இதுங்க ரெண்டும் அக்ககீரா காட்டோட வருங்கால ராஜாக்களா ஆகிறதுக்கு முன்ன கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதுங்க வாழ்ந்த காட்டுல பெண் சிங்கங்கள் தான் தேவையான உணவை வேட்டையாடி கொண்டு வரும். ஆனா இப்போ தங்களை தாங்களே காப்பாத்திக்க வேண்டிய நிலைமை இதுங்களுக்கு இருக்கு. ஷெமா ஆப்பிரிக்காவோட எல்லையில அது இருந்தப்போ செஞ்ச மாதிரியே தனக்கு பரிச்சயமான சவுத் டைரக்ஷன் நோக்கி அது போகுது. இப்பதான் இந்த காட்டுல தன்னோட முதல் எதிரி அது சந்திக்க போகுது. இந்த இடம் ஒரு ஹைனா கேங்குக்கு சொந்தமானது. இந்த காட்டுல இருக்கிற மத்த அனிமல்ஸ் மாதிரியே தான் இதுங்களும் இது வரைக்கும் லயன்ஸ பார்த்ததே இல்லை. அதுங்க இப்ப குழம்பி போயிருக்கு. ஷெமா அதுங்க கூட சண்டை போடத்தான் வந்திருக்குன்னு இன்னும் அதுங்களுக்கு தெரியாது. ஆனா ஷெமாவுக்கு ஹைனாங்க ரொம்ப பழகி போன எதிரிகள் தான். காலங்காலமா இதுங்க கூட சண்டை போட்ட அனுபவம் ஷெமாவுக்கு நிறைய இருக்கு. அதனால ஷெமா சண்டையை தவிர்க்குது. ஏன்னா தனியா போய் தாக்குனா இந்த ஹைனாஸ் அதை சுலபமா தோற்கடிச்சிடும். இப்ப அதுங்களோட அறியாமை தான் இதனுடைய பலமே. இதுக்கு பேர் தான் இக்னோரன்ஸ் இன் பிளிஸ். அக்ககேராவுல இது ரெண்டாவது நாள். திசையில இருக்கிற உயரமான குன்றுகளை வந்து அடைஞ்சிருச்சு. வெயில் காலம் இப்பதான் முடிஞ்சிருக்கு. அதோட சமீபத்துல ஏற்பட்ட ஒரு காட்டு தீயால மொத்த லேண்ட்ஸ்கேப்பும் பர்ன் ஆகியிருக்கு. இருந்த பழக்கமே இல்லை. ஏன்னா அதுங்க வளர்ந்தது பிளாட்டா, கிராசியா, உயரமான பகுதிகளே இல்லாத சவானாஸ்ல தான். தங்களுடைய வாழ்க்கையில முதல் முறையா இதுங்க உயரத்துக்கு போயிருக்குதுங்க. அதுவும் லேக்ஸ், வேலிஸ் பரந்து விரிஞ்ச இந்த ஒட்டுமொத்த காட்டையும் காணக்கூடிய உயரத்துக்கு.
புது இடமா இருந்தாலும் இதுங்க வேட்டையாடுறது ரொம்ப சுலபம்னு அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே புரிஞ்சு போயிடுச்சு. ஷமா மத்த பெண் சிங்கங்களை இப்ப இந்த காட்டுக்கு நடுவுல கூட்டிக்கிட்டு போகுது. இப்ப இந்த இடம் ஒரு லயன் கண்ட்ரின்னு சொல்லலாம். முதல் வேட்டை ஷமாவோட தான் இருக்க போகுது. கண்டிப்பா இங்க வேட்டையாடுறது சுலபமா தான் இருந்தாகணும். 150 கிலோகிராம்ஸ் எடையுள்ள இந்த டாப்பி 5 பெண் சிங்கங்களுக்கும் ஒரு நல்ல விருந்தா தான் இருக்க போகுது. அது ஈஸியா சிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் வெறும் உருவத்தை பார்த்து எடை போடுறது ரொம்ப தப்பு. டோபிஸ் தான் அக்ககிரால இருக்கிறதுலயே ஃபாஸ்டஸ்ட் ஆன்டிலோப். இந்த சிங்கங்கள் இது வரைக்கும் வேட்டையாடி இருக்கிற எந்த ஒரு பிராணியை விடவும் வேகமா மணிக்கு 70 கிலோமீட்டர்ஸ் வேகத்துக்கு மேல இதால ஓட முடியும். ஒரு டோப்பியை பிடிக்கிறதுக்கு ஸ்கில்லும் சிறப்பான ஸ்ட்ராட்டஜியும் அவசியம். சிங்கங்களால சுத்தி வளைக்கப்பட்டதுக்கு அப்புறமும் கூட இந்த டோப்பிக்கு இன்னும் தப்பிக்கணுங்கிற எண்ணமே வரல. விஞ்சி ஆர்வ கோளாறுல வேட்டையாட சீறி பாயுது. ஆனா அந்த டோப்பி கொஞ்சம் கூட கஷ்டப்படாம தப்பிச்சிடுச்சு. இது ஒரு பெரிய ஃபெயிலியர் தான். ஆபத்து அறியாத பிராணியா இருந்தாலும் டீம் ஒர்க் இல்லாததால இந்த சிங்கங்களால இரைய பிடிக்க முடியல. இப்போ அளவுல சின்னதா இருக்கிற பிராணிகளை வேட்டையாடித்தான் இதுங்க ஒற்றுமைய வளர்த்துக்கணும். இந்த வாட்டாக்ஸ் கூட நல்ல இரைதான். டாப்பிங் அளவுக்கு இதுங்க இல்லைனாலும் இதுங்களும் வேகமா ஓடக்கூடியதுதான். ஷமாவுக்கு இப்போ பேக்கப் தேவை. அதோட டீம்மேட்ஸ் உதவியோட பதுங்கி தாக்குற உத்தியை இதுங்க கையாளுற விதத்துலதான் இன்னைக்கு அதுங்களோட வயிறு நிறையுதா இல்லையாங்கிற முடிவு இருக்கு.
எந்தவித ஸ்ட்ராட்டஜியோ கம்யூனிகேஷனோ இதுங்களுக்குள்ள இல்ல. இந்த பெண் சிங்கங்கள் எல்லாமே வேட்டையாட தகுதி இல்லாத விலங்குகள் மாதிரி தான் தெரியுது. ஏமாந்து நிற்கிற இந்த சிங்கங்கள் இன்னொரு ராத்திரியையும் பட்டினியோடு கழிக்க வேண்டியிருக்கு. லேக்குக்கு அந்த சைடுல ஆண் சிங்கங்கள் ரெண்டும் நார்த் சைடுல இருந்து சதுப்பு நிலங்களை நோக்கி வருது. ஆனா இந்த இடம் ஹிப்போஸோட கண்ட்ரி, அதாவது நீர் யானைகளோட கோட்டைன்னு அதுங்களுக்கு தெரியாது. இந்த நீர்நிலைகள் மொத்தமும் சுமார் 3000 கிலோகிராம் எடை கொண்ட இந்த ராட்சச பிராணிகளுக்கு தான் சொந்தம். இங்க அழியா விருந்தாளிகளை யார் வந்தாலும் அதுக்கு சுத்தமா பிடிக்காது.
ஹாய் சகோ.
ஒரு ஆண் தன்னுடைய எல்லையை பாதுகாக்க தன் இனத்தையே கூட கொல்லும். அதுக்கு சாட்சி இங்க இருந்து கிடக்கிற இந்த நீர் யானை தான். பசியோடு இருக்கிற எந்த மிருகத்துக்கும் இது ஒரு ராஜ விருந்து தான். ஆனா காட்டை பொறுத்தவரை ஃப்ரீ மீல்னு எதுவுமே கிடையாது. சில சமயங்கள் அரக்கர்களா மாறக்கூடிய இந்த ஹிப்போஸ் தான் இருக்கிறதுலேயே ஆபத்தான தாவர லோகம்.
தூங்குறாங்க சகோ. ஜோ என்ன பண்ணுறாரு?
காட்டுல இருந்து லயன்ஸ் அழிகிறதுக்கு முன்னாடியே இந்த ஹிப்போஸ் இங்கதான் இருந்தது. அதனால அதுங்க சிங்கங்களோட ஸ்மெல் ஆனது நல்லா தெரியும். இன்றோடவுக்கும் ஒரு ஸ்மெல் வருது. பசியோட இருக்கிற அதுக்கு பக்கத்துல எங்கேயோ இரை கிடக்கிற பலமா தெரிய வருது.
ஆமாம் சகோ, சாப்பிட்டாங்க, தூங்குறாங்க.
ஆனா இந்த ஹிப்போவையும் இந்த சேற்று நிலங்களையும் கடந்து போனா தான் இன்றோடோவால அதை அடைய முடியும்.
ம், சாப்பிட்டேன் சகோ.
வேட்டையாடுற அளவுக்கு இதோட உடம்புல இப்போ சக்தி இல்லை. இதனால இந்த இரையை சாப்பிடுறதை தவிர இதுக்கு வேற வழியும் இல்லை. ஆனா இந்த சேற்று நிலப்பரப்பு இதுக்கு ரொம்ப புதுசான ஒன்று.
இண்டோரோவுக்கும் அதோட விருந்துக்கும் இடையில இருக்கிறது 5 சென்டிமீட்டர் தடிமனா இருக்கிற ஹிப்போவோட தோல் தான்.
ஆமாம் சகோ, குளிர் கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
வேற வழி இல்லாம இந்த சேறு நிறைந்த பரப்புல இருந்து இண்டோரோ பின்வாங்குது. இசுகாவும் தன் பங்குக்கு முயற்சி செய்யுது. ஆனா அதோட முயற்சியும் தோல்வியில தான் முடியுது. முன் அனுபவம் இல்லாத இந்த சதுப்பு நில பரப்புல பட்டினியா கழிக்க வேண்டியதுதான் இன்னொரு இரவையும். பெண் சிங்கங்களை கண்டுபிடிச்சு அதுங்களை வேட்டையாட பயன்படுத்துறதை தவிர இதுங்களுக்கு இப்போ வேற வழியே இல்லை. இந்த சதுப்பு நிலத்தோட முடிவுல ஒரு ஓல்டு ஏஜ் ஜீப்ரா இறந்து போயிருக்கு. ஆனா அதை சாப்பிடுறதுக்காக அங்க ஏற்கனவே வேற ஒரு குழு காத்திருக்கு. 15 வருஷங்களா ஆக்கபீரா காட்டு பகுதியில இப்படி வேட்டையாடாம கிடைக்கிற உணவு மொத்தத்துக்கும் ஹைனாக்கள் தான் சொந்தம் கொண்டாடுதுங்க. ஆனா இப்ப அந்த நிலைமை மாறிடுச்சு. அந்த அருமையான பழைய காலங்கள் முடிஞ்சு போயிடுச்சு. கொஞ்சம் தூரத்துல தான் அந்த பெண் சிங்கங்களும் இருக்கு. வேட்டையாட எடுத்த எந்த முயற்சியும் தோல்வியில முடிஞ்சதால இப்ப அதுங்க உடம்புல சுத்தமா சக்தியே இல்லை. அது மட்டும் இல்லாம அதுங்களும் பசியில வாடிட்டு தான் இருக்கு. ஷமாவும் ஒருவித குழப்பத்துல தான் இருக்கு. ஏன்னா அந்த காட்டுல இயற்கை ஹைனாக்கள் அது பார்த்திருக்கு.
என்னாச்சு சகோ?
ஆனா இங்க இருக்கிற ஹைனாக்கள் இன்னும் அந்த அளவுக்கு வளரல. பயந்து போன ஹைனாக்கள் தங்களோட உணவை விட்டு கொடுத்துட்டு போயிடுச்சுங்க. இந்த 5 பெண் சிங்கங்களுக்கும் இந்த ராத்திரிக்கு தேவையான உணவு கிடைச்சிருச்சு.
ஏதோ ஒரு உள் உணர்வுல உந்தப்பட்ட ரெண்டு ஆண் சிங்கங்களும் திடீர்னு கர்ஜிக்க ஆரம்பிக்குதுங்க.
ஓ, அப்படிங்களா?
இந்த ருவாண்டா பகுதியில இந்த சிங்கத்தோட கர்ஜனை சத்தம் கேட்டு கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுது. 5 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கிற ஷமா பதிலுக்கு கர்ஜனை செய்யுது.